Annadhanam பண்ணா எப்படி வாழ்க்கை மாறும்? இப்ப நான் வந்து ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு என் வாழ்க்கை வீணா போச்சு, நான் அவரு அன்னதானமா பண்ணி என் வாழ்க்கையை மாத்திர முடியுமா? இந்த கேஜிஎஃப்ல சொல்லுவான் இல்லைங்களா, இவன்ட்ட இருக்கிறது தங்க டப்பா, தங்க உண்டியல்னே தெரியாம தகர உண்டியல் நினைச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்ற மாதிரி இறைவனை நம்ம வந்து வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு. இப்ப இறைவன் நம்மளுடைய வாழ்க்கையை யோசிக்காமையே படைச்சிருப்பாரு. அப்ப போய் திருப்பி திருப்பி அந்த ஆள்கிட்ட போயிட்டு ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருந்தா, எனக்கு பொண்டாட்டி வேற பொண்டாட்டி கொடு, இல்லை வேற புள்ள கொடு, காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடு, வண்டி ஒன்று வாங்கி கொடு, வீடு கட்டணும் கொடு, கடன் கொஞ்சம் அதிகமாகி போச்சு சரி பண்ணி விடு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டே இருந்தா அப்ப இறைவனை நம்ம அசிங்கப்படுத்துறது இல்லையா? மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது உனக்கு நினைவு இருக்கிறதான்னு கேட்கறாங்க.
ம்.
என்ன நினைவு? நம்ம உயிரோட தான் இருக்கிறோம். மூச்சை வெளியே விடும் போது இந்த உலகத்துக்கு இன்னொரு நன்றி உணர்வு, இந்த உலகத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்ப இறைவனுக்கு நன்றி உணர்வு சொல்றதை தவிர வேற எந்த வழிபாடும் இல்லைங்கிறாங்க.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் rajanadi Ka Parthiban sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சிறப்பு சார்.
சரிங்களா?
இப்போ கடவுள் நம்பிக்கையில பாத்தீங்க அப்படின்னா blind belief இருக்கும்.
Okay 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 okay
அப்பா சொல்லியிருப்பாங்க, தாத்தா சொல்லியிருப்பாங்க, கடவுள் நம்பினா நல்லது நடக்கும், நல்லது பண்ணு நல்லது நடக்கும், Karma இருக்குடா சூதானமா இருந்துக்கோ அப்படின்ட்டு கடவுள் நம்பிக்கையில நம்ம அப்படி போவோம்.
okay okay okay. ம்
இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னீங்களா, ஜாதகத்துல ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி இவங்களோட தாத்தா இருக்கட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, முன்னோர்களோட வழிகாட்டுதல் படி ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணி, ஃபார்ம் பண்ணி வராங்க.
ம் ம் ம்
இப்படி நம்ம ஒண்ணு பார்க்கும்போது ராஜநாடின்னு ஒருத்தர் சொல்றாரு, புதுசா சொல்றாரு, சிம்பிளிஃபைடுன்னு சொல்றாரு. ஆனா அது பிராக்டிக்கலாவா இருக்கு.
ம்.
ஆனா இதுல இருந்து இது எப்படி வேறுபடுதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் ஆகுது?
எதுங்க இதுங்களா அந்த ராஜநாடிங்களா?
ராஜநாடின்றது
இல்ல, அனுபவத்துல வருது. நான் 2500 பேர் சொல்லித்தரேன், கத்துக்கிறவங்க சொல்றாங்க, அப்ளை பண்றாங்க, பலன் வருது.
பலன் அடைஞ்ச ஏதாவது விஷயங்களை பத்தி சொல்லலாம்
நிறைய இருக்குங்க. நான் சொல்றது அந்த 1 2 தான் சொல்லலாம்.
தாராளமா.
இல்லைங்க, நான் சொல்றது 1 2 தான் சொல்லலாம். டெய்லி டெய்லி 15-20 கிளைண்ட் பாக்குறேன்.
ஓ, பல இருக்குன்றீங்க.
அது தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப எல்லாமே நடக்கிறதுனால தானே வருது எல்லாமேங்க. இப்போ வந்து ஒரு ஜாத்தை பார்த்தோன்னா என்னன்றது சொல்ல முடியும், என்ன நடக்குதுன்றது சொல்ல முடியும். இது நீங்க வந்து ஒரு நான் தான் சொல்லல, நான் வந்து ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சேன், ஒரு ராக்கெட் மட்டும் பறந்துச்சுன்னா நான் சொல்லலாம். நான் டெய்லி ராக்கெட்டா ஒரு பறந்துட்டே இருக்கிறப்ப எனக்கு அது மேட்டர் கிடையாது இல்லைங்களா? அப்போ வந்து
ஏதாவது உதாரணம் எங்க ஆடியன்ஸ்க்கு புரியுற மாதிரி.
இல்ல, இதுல உதாரணம்ன்றது நான் யோசிக்க கூட முடியாதுங்கிறேன். நான் சொல்றது புரிஞ்சுங்களா? ஒரு நாளைக்கு 20 கிளைண்ட் 25 கிளைண்ட் பாக்குறேன். ஒரு என்னுடைய ஸ்டூடெண்ட் 2500 பேர் இருக்காங்க. எல்லாருமே இதை அப்ளை பண்ணி அவங்களும் ஒரு நாளைக்கு 10 கிளைண்ட் 5 கிளைண்ட் பாக்குறாங்க. நிறைய பேர் ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து சில விஷயங்கள் என்கிட்ட வரும்போது இந்த விஷயங்கள் மட்டும் புரியல அப்படின்னு சொல்லி அந்த அவருக்கு அதை புரிய விடாம போகுது. உதாரணத்துக்கு இவங்க கல்யாணம் ஆகல, ஏன் ஆகலைன்றது புரியலன்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தவங்க கேட்பாங்க. அது எதனாலன்னா நம்ம ஒன்றை கவனிக்க மறந்துருப்போம், அவ்வளவுதான்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன எரர் தான் வருமே தவிர மற்றபடி நாங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறோம். நாங்கள் செய்யாத ஒரே ஒரு விஷயம், இந்த ராஜநாடியில செய்யாத ஒரே விஷயம், இல்லைன்னா மக்கள் எதிர்பார்க்கறதோ இல்லைன்னா எனக்கு எதிராக நடக்கிறதோ வந்து, இப்போ நான் வந்து ஒருத்தருக்கு 2 கல்யாணம் ஆயிரும்னு சொல்லிடுறேன், சரிங்களா?
ம்.
அப்போ அவங்க எடுத்தோடனே அடுத்த கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, இல்லைன்னா நீங்க வந்து ஏதோ கடல்ல மாட்டிடுவீங்கன்னு சொல்றோம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்பாங்க? இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு நோய் வரப்போகுது, அடுத்த கொஸ்டின் என்ன கேட்பாங்க?
ஐயோ, இதுல இருந்து எப்படி வரணும்,
அவ்வளவுதான். இதுல இருந்து வர்றதுக்கு ஏதாச்சும் வழிபாடுகள் சொல்லுங்கன்னு கேட்பாங்க.
ஏதாவது மீண்டு வரணும், சொல்யூஷன் கேட்பாங்க.
ஆமா, அது மட்டும் நான் சொல்றது இல்லை, ஏன்னா எனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம அப்படி எதுவும் இல்லை.
ஓ,
ஜோசியத்துல மட்டும் இல்லை, எதுலையுமே வாழ்க்கையை மாற்றவே முடியாது. உடனே வந்து கடவுள் வழிபாடு இருக்கு, கோயில் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. நான் அது மறுக்கலை. இப்போ நான் வந்து சின்ன வயசுல எங்க தாத்தா கோயிலுக்கு போனாரு. என்ன சொல்லி கொடுத்துக்கோ, என்ன சொல்லி போயிருப்பாரு?
ஏ கடவுளை கும்பிடுறா, நல்லா ஆமா, உன்னை மட்டும் வேண்டிக்காத, எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் துரோகம் பண்ணாத,
கடவுளை கும்பிடு, நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்கலாம், நல்லா படிப்பு வரணும்னு வேண்டியிருப்போம், நல்லா சம்பாதிக்கணும்னு வேண்டியிருப்போம், வீடு கட்டணும், ஏதோ ஒரு வேண்டியிருப்போம்.
நேர்மறையான சிந்தனை எதுவான வேணா இருக்கும்.
எது வேணும், பாசிட்டிவ் நெகட்டிவா கூட வேண்டுங்களா, ஏத்து வீட்டுக்காரன் நாசமா போயிருக்கணும் கூட வேண்டியிருப்போம்.
<laughs>
ஓகேங்களா? என்ன வேணாலும் வேண்டிக்கலாம். எங்க தாத்தா வேணுனாரு, எங்க பாட்டி வேண்டுச்சு, அதுக்கப்புறம் எங்க சித்தப்பன் பெரியப்பெல்லாம் வேணுனாங்க. இப்போ நானும் வேண்டுறேன், என் பிள்ளைக்கும் சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
உங்களுடைய இதுவும் அதே தான், உலகம் முழுவதும் இதே தான்.
அதேதான்.
கடவுளை மறுப்பவர்கள்னு சொல்றவங்க கூட பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் வேண்டிட்டு தான் இருக்கிறாங்க.
உண்மைதான், உண்மைதான்.
எவனுமே வந்து நம்மளுக்கு மேல ஒண்ணு இயங்கிக்கிட்டு இருக்குன்ற நம்பிக்கை எவனுக்கு இல்லாம இல்லை.
ம்.
அதுக்கு வேற வேற பேர் வைக்கலாம். நீங்க வந்து இப்ப பரமபிதான் பேர் வைக்கலாம், அல்லாஹ்வும் பேர் வைக்கலாம், ஜீசஸ்ன்னு என்ன வேணாலும் பேர்.
ஜீசஸ்ன்னு வைக்கலாம். மகாவீர்.
ஜீசஸ்ங்கிறது கடவுள் கிடையாது.
ஆ.
ஜீசஸ் வந்து இறை தூதர் தான்.
ஆ.
ஜீசஸ் வந்து பரமபிதாவை தான் சொல்றேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சூப்பர். ஆ, ஆ, ஆ.
அப்ப நம்ம வந்து விவேகானந்தரை கும்பிட தேவை, விவேகானந்தருக்கு மேல கூடிய கடவுளை தான் நம்ம கும்பிடுறோம். இப்ப ஜீசஸ்ங்கிறது வந்து இறை தூதர் தான், இறையை பற்றி பேச வந்தவர் தான்.
ஆ.
அதனால ஜீசஸ் கடவுள் கிடையாது. ஓகேங்களா? இப்ப நம்ம ஊர்ல எல்லா பேரும் சாய்பாபா கீபாபா கும்பிடுறாங்கல்ல, அது மாதிரி ஜீசஸ் கும்பிடுறாங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியதானே தவிர அவங்க கும்பிட்டது கடவுள்.
ம்.
அப்ப இங்க அல்லாஹ் அப்படின்னு சொல்ல முகமது நபின்னு ஒருத்தர் இருக்கார். முகமது நபி கடவுள் கிடையாது. முகமது நபி இறை, அது மாதிரி ஜீசஸ் ஒரு இறை தூதர்.
அவர் இறை தூதர்கள்.
அப்ப இந்த மாதிரி எல்லாருமே ஒரு இடத்தை நோக்கி வேண்டுகிறோம். இது வரைக்கும் நம்ம என்னத்தை உருப்பிருக்கோம்?
ம்.
நான் கேட்கறது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
பட் ஆனா இது நம்ம கும்பிடுறதுனால ஏதோ ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு நேர்மையான சிந்தனை.
அது வந்து என்னன்னா, நீங்க வந்து சரியா புரிஞ்சுக்கணும்.
ஆ.
ஆன்மீகம் அப்படிங்கிறது இல்லைன்னா இறை மார்க்கம் அப்படிங்கிறது எதற்காக உருவாக்கப்பட்டது? இப்ப நம்மளுடைய நோக்கம் என்ன? இப்ப நீங்க வேற மதங்கள் அப்படிங்கிறத விட்டுருங்களேன், அதனுடைய தத்துவங்கள் அந்த தாத்பரியங்கள் நம்மளுக்கு புரியாது.
ம். எல்லாமே வேற. ஆமா.
வேற இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். வேற எல்லாம் நமக்கு புரியாது. அவங்க வேற லாஜிக்ல எழுதிக்கிறாங்க. நம்மளுடைய தாத்தா, இப்ப நம்ம நீங்களும் ஹிந்துவா இருப்பீங்க, நானும் ஹிந்துவா இருக்கிறேன். இப்ப இங்க இந்தியாக்குள்ள அந்த மதங்கள் அதிகமா இருக்குன்றப்ப அப்ப என்ன சொல்றாங்க? இந்த மதம் எதற்காக இருக்கு? இந்த இறை கமலங்கள்ல போய், பாத கமலங்கள்ல போய் நம்ம போய் சரணடையணும்.
ம். தன்னை புனிதமாக்குவது.
தன்னை புனிதமாக்க, தான்கிற புனிதமே கிடையாதுங்க.
<chuckles>
நான் சொல்றது இங்க வந்து என்னன்னா, அங்க போய் ஜீரோ ஆயிரணுங்கிறாங்க. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஆன்மா என்பது எங்கேயோ ஒரு இடத்துல கிரியேட் ஆயிடும்.
ஓகே.
அப்ப ஆன்மா எங்க உருவாகுச்சு? அப்ப பகவத்கீதையும் சரி, இந்த மார்க்கங்களும் சரி என்ன சொல்லுதுன்னா, ஆன்மா உருவாக்கப்படலைன்னு சொல்லுது. ஆன்மா எப்படி உருவாக்கப்படலை?
ம்.
ஆன்மா என்பது சக்தி, அது வந்து ஒரு ஆற்றல். ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது.
அழிக்கவோ முடியாது.
ஆன்மாவும் அதே தான். அப்ப ஆன்மா, ஆணவம், இறை, இந்த மூன்றும் வந்து ஆதியிலிருந்து இருக்கு.
ம், ம்.
ஆதியிலிருந்து இருக்குது. எப்ப ஆதி இருக்குதுன்னா, அப்படி இல்லாதனாலதான் அது பேர் ஆதி.
ஆமா. Starting the point.
ஸ்டார்டிங்ன்ற வார்த்தையே அங்க இல்ல. ஆதின்றது வந்து இங்க ஆதி எதுவுமே இல்ல. அங்கிருந்தே இந்த ஆன்மா, ஆணவம், இறை, இந்த மூன்று ரூம் இருக்கு. இறை வந்து ஜீரோ ஸ்டேட்ல இருக்கு. ஆன்மா ஆணவத்தோட சேர்ந்து ஆன்மா வந்து அவஸ்தைகளோட இருக்கு. ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ணணுங்கிற வேட்கையோட இருக்கு. அப்ப இந்த ஆன்மா வந்து அந்த வேட்கையை கழிச்சுட்டு இறைவனுடைய ஸ்டேட்டுக்கு போகணும். அதுக்காக இந்த ஆன்மாவுக்கு வந்து முதல் சிருஷ்டியில இறைவன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சிருஷ்டி பண்றாரு. அதுல வந்து இது எல்லாமே போய் மாயையில மாட்டி கண்மம் கூடிய வினையை ஏற்படுத்துது. அந்த வினையை கழிச்சதுக்கு அப்புறமா இது இறைவனுடைய நிலைக்கு அடையணுன்றதான் இந்த சிஸ்டம்.
ம்.
இந்த சிஸ்டத்துல நம்ம வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிறவிகள் எடுத்து எடுத்து இந்த கண்மங்களை அழிக்கிறோம்.
ம்.
கண்மம்ங்கிறது வினை. இப்ப நீங்க Karma ன்னு பேர் வச்சிருக்கீங்களா, அது Karma, அது Karma வுக்கு நல்லது Karma, கெட்டது Karma, எல்லாமே Karma தான்.
ம். Karma. ஆமா. ஆமா.
இது எல்லாத்தையும் அழிக்கணும். இப்ப நான் வந்து ஒருத்தனுக்கு நல்லது செஞ்சாலும் அது Karma தான், கெட்டது செஞ்சாலும் Karma தான். இது எல்லாத்தையும் அழிக்கணும். 0 0 0ன்னு சொல்லி இதுக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் எடுத்ததுக்கு அப்புறம் ஆன்மா வந்து 0 ஸ்டேட்டுக்கு ஆகி இறைவனுடைய நிலையை அடையும். அது வரைக்கும் நம்ம போகணும். இந்த இடத்துல இறைவனுக்கு என்ன வேலை?
நம்மள பாதுகாப்பா பார்த்து.
அவர் எதுக்கு பாதுகாக்கணும்? நம்மளுக்கு தான் எல்லா கையும் கொடுத்துட்டாரு, காலும் கொடுத்துட்டாரு, போலீஸ் எல்லாம் கொடுத்துட்டாரு, மிலிட்ரி எல்லாம் கொடுத்துட்டாரு, எல்லாமே இருக்கு இல்லையா?
Okay, okay.
இறைவனுக்கு எந்த ரோலும் கிடையாது. இறைவன் வந்து நம்மளோட இது இறைவன் ஒருத்தனும் கிடையாது. இப்ப எல்லாமே நானும் இறைவன் தான், நீங்க படைக்கப்பட்ட எல்லாமே ஒரே பொருள் தான். அப்ப நம்ம வந்து ஒரு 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 பொருளை வச்சிருக்கிறோம், இதை நோக்கி நகர்றோன்ற பேர் வச்சிருக்கோமே தவிர அப்படி ஒண்ணும் கிடையாது. நம்ம ஒரு உருவத்துல அடைக்கவோ இல்லைங்களா, எதையோ ஒன்று கும்பிடவோ அங்க வேலை கிடையாது. எல்லாமே இறை தான், எல்லாமே இறை. அப்ப தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்றப்ப நீங்க வந்து ஒரு கோயில மட்டும் தான் தேடிட்டு இருக்கீங்க இல்லையா, ஒரு உருவத்துல மட்டும் தான். அதெல்லாம் இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கிறார். நம்மளுடைய ரோல் என்னன்னா, இங்க அவரை கும்பிட்டுட்டு எனக்கு 2 பொண்டாட்டி வேணும், கார் வேணும், பைக் வேணுங்கிறதான் நம்மளுடைய சமூக சடங்குகள்.
ம்.
இப்ப நான் நம்மளுடைய அறியாமை இல்லைங்களா, நம்மளுக்கு முடியாதப்ப என்ன செய்யறோம், ரொம்ப ஒரு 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 இதை ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எந்திரிக்க முடியல, எல்லா பிரச்சனையும் என் மேல தோல் மேல தலை மேல விழுகுன்றப்ப நம்ம எதையாச்சும் ஒன்று உளர்றோம் இல்லைங்களா, ஏதாச்சும் ஒன்று நினைச்சு காப்பாத்துன்னு சொல்றோம். அப்பா இருந்தாருன்னா அப்பாவை நினைச்சுக்குவோம், அப்பா இல்லாதப்ப கடவுளை நினைச்சுக்குவோம், அது இல்லைன்னா அம்மாவை நினைச்சுக்கோன்ற மாதிரி எதையோ ஒன்று நினைச்சு நம்ம தள்ளுறோமே தவிர அது கடவுள் வழிபாடு கிடையாது.
ம்.
அது வந்து என்னன்னா, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்ற ஒரு நம்பிக்கை, அதை நம்ம நம்ப வைக்கிறதுக்கு ஒரு ஒரு மாற்று சிந்தனைகள் நம்ம எடுத்துருக்கோம்.
ம்.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, எல்லாத்துக்கும் மேல இருக்கிறவர்கிட்ட நம்ம என்ன செய்வோம், மனு போடுவோன்ற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம்.
ம். <laughs>
அது இல்ல, நம்மளுக்கு மனு போட தேவையில்லை, இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டார்.
சரணடைவு.
சரிங்களா? வள்ளலார் என்ன சொல்றாரு, காதுல ஓட்ட போடுறது எதுக்கு, காது குத்துறது எதுக்கு?
நம்மளுடைய நரம்புகள் வந்து ஆக்டிவ் ஆகணும்.
சரி. அப்ப மூளை எவ்வளவு பெரிய செல்களோட இருக்கு, கண்ணு எவ்வளவு அக்யூரசியா ஒர்க் பண்ணுது, இந்த பக்கமா காத்தை உறிஞ்சு நுரையீரல் வந்து எடுத்து ஆக்சிஜனை ஃபில் பண்ணி ரத்தத்துல ஃபில் பண்ணி கால் கட்டவரல் சுண்டு வரல் நகை வரைக்கும் கொண்டு போகுது.
நம்ம ஆமா. யா, எக்ஸாக்ட்லி. ம்.
லங்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, ஹார்ட் எப்படி ஒர்க் ஆகுது, லிவரு, கணையம், இல்ல இந்த சிஸ்டம்ல எப்படி ஒர்க் ஆகுது, இதுக்கெல்லாம் ஐடியா இல்லாத ஆளுக்கு இந்த பக்கம் ஓட்ட போடுறதுக்கு மட்டும் ஐடியா வரல இல்லையா இறைவனுக்கு?
பார்ட்ஸ்.
நான் கேட்கறது.
Logic, logic.
அப்ப எல்லாருமே எல்லாத்தையும் செஞ்சுட்டாரு, இந்த ஓட்ட போட மட்டும் மறந்துட்டாருன்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஓட்ட போட்ட ஆளுக்கு இந்த இடத்துல ஓட்ட போட தெரியாது இறைவனுக்கு.
ம்.
நீ தான் அந்த குச்சியை வச்சு குத்தி அறிவை அப்படியே நரம்ப டிஸ்டர்ப் பண்றியான்னு வள்ளலார் கேட்கிறேன். நான் கேட்கிறேன்.
Okay, okay.
Vallalar என்ன கேட்கிறாருன்னா, அப்ப இறைவனுக்கு இவ்வளவு படைக்க தெரிந்த இறைவனுக்கு அந்த ஓட்டையை மட்டும் போட தெரியாம விட்டுருப்பாரு.
அப்ப இது மாதிரி நீங்களா ஒன்றை வச்சுக்கிட்டு இறைவன் மேல பாரத்தை சுமந்துட்டு நீங்களா எதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
நம்மளை வந்து எல்லாத்தையும் முழுமையாக படைத்து விட்டான் இறைவன் சொல்றான். நம்மளுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. குறையெல்லாம் நம்ம வந்து சமூகத்துல கம்பேரிசன் தான் இல்லைங்களா?
ம். ம்.
இப்ப நான் என்ன பாக்குறப்ப என்ன வச்சு உங்களுக்கு ஒரு சில குறைகள் கம்பேரிசன் இருக்கும்.
ம்.
உங்களை பாக்குறப்ப எனக்கு 2 குறைகள் கம்பேரிசன் இருக்கும். நான் இப்ப அடுத்தவங்களை கம்பேர் பண்றதா நான் குறையாளி ஆகுவேன்.
ஆமா.
நான் கம்ப்ளீட் தான், ஃபுல் கம்ப்ளீட் தான்.
நிதர்சனமான உண்மை.
ஓகேங்களா? அப்ப இந்த கம்ப்ளீட் இருக்கும்போது நம்ம இதெல்லாம் நோக்கி நகர்ந்துட்டு நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டு நம்ம வந்து இந்த இரவா நிலை அல்லது பிறவா நிலை அல்லது இந்த அடுத்த ஜென்மத்தை அப்ப இருள் சேர்க்கும் இருவினையும்னு சொல்லி வள்ளுவர் எழுதுறார்.
ம்.
அப்ப நான் செய்த நன்மையும் தீமையும் என்னை இருளில் தான் போய் சேர்க்கும், அது இரண்டுமே வினைகள் தான் போய் சேர்க்குன்றப்ப நான் ரெண்டையும் செய்யாம பகவத்கீதையில அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன்ட்ட கேட்கிறப்ப என்ன சொல்றாரு?
ம்.
டேய் உனக்கு இங்க ரோலே கிடையாது, எல்லாமே நான் தான், நீ நினைச்சுக்கிட்டு இருக்க உன்னுடைய ரோல் தான் நீ இயங்கிட்டு இருக்க, எல்லாம் ஒண்ணு எதுவுமே இல்லை, எல்லாம் நான் தாண்டா பார்த்துருக்கேன், நான் தான் பிளேயர், நான் தான் பிளே பண்ணிட்டு இருக்கேன் உன் ரோல்ல இருந்து உன் வேலையை பாடுறான்னு சொல்றாரு.
ஆனா நான் தான் ப்ளே பண்றேன்.
அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்க வரணும் இல்லையா? இப்ப சித்தர்கள் அதை தானே சொல்றாங்க,
ம். ம். எக்ஸாக்ட்லி, எக்ஸாக்ட்லி. ஆமா.
சும்மா இரு அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம தான் வந்து தண்டமானம் போட்டுக்கிட்டு எகிரி குதிச்சுட்டு இருக்கோன்ற மாதிரி. இப்ப இறைமார்க்கம் என்பது நமக்கு மேல் ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி எப்படிப்பட்டதா இருக்கிறதுன்னு சொல்லி நம்மளுடைய குருவி மூளைக்கு தகுந்த மாதிரி ஆரம்பிக்கிறோம் பக்தி மார்க்கத்துல.
ம்.
கோயில் குளத்துக்கு போறோம், அது வந்து இயமம் நியமம் யமம்னு சொல்றாங்க. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதும் அந்த விஷயத்தில் துறக்க வேண்டியதை துறப்பதும் சேர்க்க வேண்டியதை சேர்ப்பதும் யமம் நியமம். அப்ப யமம் நியமம் பக்தி மார்க்கத்துல இருக்குது. நீங்க என்ன செஞ்சிடணும், ஒரு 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 ஒன்னாவது ரெண்டாவதுக்கு போறீங்க, எத்தனை வருஷம் படிப்பீங்க?
என்ன ஒரு 12 வருஷம் 12வது வரைக்கும் படிப்பேன். அதுக்கப்புறம் காலேஜ்.
ஒன்னாவதே 15 வருஷம் படிச்சீங்கன்னா அப்ப யமம் நியமம்ன்ற பக்தி மார்க்கம், கோயிலுக்கு போகணும், சாமி போகணும், அதுக்கு ஒரு பணிவிடை செய்யணுன்றது ஒன்னாவது.
இல்ல, இல்ல. வாய்ப்பே இல்ல. ஓகே.
அதுக்கடுத்து அடுத்தடுத்து போகணும், இறைவனுடைய நிலையை அறையணும் இல்லைங்களா? அப்ப இறை நிலை எப்பேற்பட்டது, நம்மளுடைய நிலை எப்பேற்பட்டதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் இறை மார்க்கம். அப்ப இப்ப என்ன செய்யறீங்க, இப்ப கோயிலுக்கு ஒரு ஜோசிக்காரன் என்ன சொல்றான்னா, அப்ப ஒருவனே ஒரே தெய்வம் இல்லைங்களா, ஒருவனே தேவன் இல்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
தேவன். ஆ.
இப்ப இவன் என்ன செய்யறான்னா, கல்யாணம் ஆகட்டும்னா இந்த கோயிலுக்கு போங்கிறான், காது பொண்டாட்டி கிடைக்கணும் இந்த கோயிலுக்கு போ, புள்ள வரக்கணும் இந்த கோயிலுக்கு போ, வேலை கிடைக்குது இந்த கோயிலுக்கு போங்கிறான்.
ம்.
ஒவ்வொரு புது புது அபிஷேகமா சொல்றான். ஒரே இறைவனை எப்படிடா நீங்க வேற வேற கண்ணோட்டத்துல பாக்குறீங்கன்னு கேள்வி இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஒன்றே குலம் தானே, ஒருவனே தேவன் தானே, எல்லாமே ஒரே வடிவம் தான். நம்மளுடைய இயலாமையினால என்ன செஞ்சுக்கிறோம், நம்மளுக்கு மேல ஏதோ ஒண்ணு இருக்குது, நம்மளை ரூட் பண்ணும். இப்ப உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு நான் வந்து எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் உங்களை ஒரு பணிக்கு நியமிக்கிறேன்,
ஓகே.
பணிக்கிறேன், உங்களை ஒரு பணிக்கு பணிக்கிறேன். அப்ப நான் அதெல்லாம் யோசிச்சு தானே உங்களை செஞ்சிருப்பேன்.
ஆமா.
உங்களுக்கு அது முடியாத போது நீங்க என்கிட்ட வந்து என்ன செய்யறீங்கன்னா, சார் முடியலன்னு சொல்றேன்.
என்னால முடியல.
அப்ப நான் என்ன செய்வேன்,
தண்டிப்பீங்க. இல்லன்னா என்ன வேலைய விட்டு கிளப்புவாங்க.
போய் வேலை பாருங்கன்னு சொல்லுவேன் இல்லையா?
ஆ.
வேலையை விட்டு தண்டிக்கலாம் மாட்டேன், எனக்கு எல்லாம் தான் தெரியுமே, நீங்க என்ன செய்வீங்கன்னு தெரியுமே, சரிங்களா?
ஆ, ஆ. <laughs>
அப்படிதான் இருக்கும், போய் ஒரு 2 நாள் கஷ்டப்படியா அப்படின்னு சொல்லி சும்மா தோல்ல தட்டி தள்ளுவேன் இல்லைங்களா? இப்ப இறைவன் நம்மளுடைய வாழ்க்கையை யோசிக்காமையே படைச்சிருப்பாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப போய் திருப்பி திருப்பி அந்த ஆள்கிட்ட போயிட்டு ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருந்தா, எனக்கு பொண்டாட்டி வேற பொண்டாட்டி கொடு, பிள்ளை வேற புள்ள கொடு, காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடு, வண்டி ஒன்று வாங்கி கொடு, வீடு கட்டணும் கொடு, கடன் கொஞ்சம் அதிகமாகி போச்சு சரி பண்ணி விடு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டே இருந்தா அப்ப இறைவனை நம்ம அசிங்கப்படுத்துறது இல்லையா?
ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க.
எஸ் எஸ், நீங்க வேற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இறைவன் என்பவன் மிகப்பெரியவன். நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் நம்ம வீட்டுக்கு இறங்கி வராருன்றதுக்காக அவர்கிட்ட வந்து வீட்டுல சாக்கடை 2 நாள் அடைச்சிக்கிட்டே இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
முட்டாள்தனம்.
சரிங்களா? அப்ப முதலமைச்சரையும் கேவலப்படுத்தி, ஆமா.
நம்மள நாமளே கேவலம்.
அப்ப என்னன்னா ஒரு ஒரு இந்த கேஜிஎஃப்ல சொல்லுவான் இல்லைங்களா, இவன்ட்ட இருக்கிறது தங்க டப்பா, தங்க உண்டியல்னே தெரியாம தகர உண்டியல் நினைச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்ற மாதிரி இறைவனை நம்ம வந்து வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இறைவன் என்பவன் மிகப்பெரியவன். அவன்கிட்ட என்ன கேட்க முடியும் அப்படின்னா, இந்த பிறவா நிலையை கொடு, என்னுடைய உயிரினுடைய தன்மையை எனக்கு சொல்லிக் கொடு, நான் யாருன்றதை எனக்கு கற்றுக் கொடுப்பது. நீ நேரா திருவண்ணாமலைக்கு போறீங்க, திருவண்ணாமலை போய் ரமண மகரிஷி ஆசிரமத்துக்குள்ள போறீங்க, அங்க ஒரு புக்கு வாங்குறீங்க, அது என்ன எழுதியிருப்பாரு? விளக்கத்துறதுக்கு எழுதியிருப்பாரா? என்ன எழுதியிருப்பாருன்னா, அவருடைய எந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தாலும் நான் யாருன்றதை கண்டுபிடின்னு தான் எழுதியிருக்காரு.
இல்ல இல்ல. ஓகே.
அங்க போய் திருவண்ணாமலைக்கு வா, மொட்டையடி, கிரிவலம் போன்னு அவர் எழுதவே இல்லை எங்கேயுமே. நீங்க அங்க மட்டும் இல்ல, அடுத்த அடுத்த ஆசிரமம் போங்க, அடுத்த ஆசிரமம், நீங்க 18 கிலோமீட்டர்ல எந்த ஆசிரமத்துக்குள்ள போனாலும் அந்த இதுல அந்த கூட ஞானிகள் என்ன எழுதியிருப்பாங்க? நம்ம ஏன்டா பிறந்தோம் கேள்றா, உனக்குள்ளே கேள்றான்னு தான் எழுதிக்கிறாங்க இல்லைங்களா?
இல்ல, சித்தர்களோட வழிபாடே அப்படித்தானே. நம்ம யாரு?
அப்ப சித்தர்கள் தானே கடவுளை நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க.
உண்மை.
அப்ப முருகன் கோவில் போகர் வந்து சித்தர் வடிவத்துல வந்து பழனி மலையில வந்து சிலையை வடிவமைச்சு வச்சிருக்காரு. அவர் சித்தரா இருந்து உருவு பண்ணிருக்காரு.
ம் ம் ம்.
நீங்க பழனி மலைக்கு எதுக்கு போறீங்க?
முருகன் வழிபாடு.
எதுக்கு போறீங்க வழிபடுறதுக்கு?
முருகன் இருக்கிறதால.
இல்லைங்க, நான் சொல்றது வழிபாடுகள். வழிபாடு என்பது நன்றி உணர்வு.
ஓகே.
நான் வந்து ரிஷிகேசில் ஒரு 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 மாதா, கீதா மாதான்ற குடிலுக்கு போறேன். அங்க வந்து அவங்க பெரியவங்க, அவங்ககிட்ட உட்காந்து உபதேசம் கேட்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது உனக்கு நினைவு இருக்கிறதான்னு கேட்கறாங்க.
ம்.
என்ன நினைவு? நம்ம உயிரோட தான் இருக்கிறோம்.
ஆமா. ஆ.
இதுக்கு எவ்வளவு நன்றி சொல்லணும் இறைவனுக்கு.
கண்டிப்பா.
எத்தனை பேர் செத்து போயிட்டான், எத்தனை கோடி வருஷமா, நான் இது வரைக்கும் உயிரோட இருக்கேன்ல, அதுக்கு ஒரு நன்றி. வேற எதுவுமே தேவையில்லை, இறைவனுக்கு நன்றி. நான் இது வரைக்கும் என்ன உயிரோட வச்சுக்கிட்டு இருக்கிறது. மூச்சை வெளியே விடும்போது இந்த உலகத்துக்கு இன்னொரு நன்றி உணர்வு, இந்த உலகத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்ப இறைவனுக்கு நன்றி உணர்வு சொல்றதை தவிர வேற எந்த வழிபாடும் இல்லைங்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா வச்சிருக்காருல்ல இறைவன். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்மளுக்கு இறைவன் வந்து ரொம்ப ரொம்ப உயர்வான ஹார்ட், லங்ஸ், வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம், அருவி ஆறெல்லாம் படைச்சிருக்கிறாரு. நம்ம ஆளுகளுக்கு வந்து இந்த ஒரு மாச சம்பளத்துல 2000 ரூபாய் பத்தல, இந்த மாதிரி குழப்பம் தான் வந்து இறைவன்ட்ட போய் கேட்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் நம்மளே செஞ்சுக்கலாம்ல.
ஆமா.
ஆனா முடியாது, விதிப்படி முடியாது. நான் சொல்றது இங்க வந்துடுறது ஜோசியத்துல முடியாது, உங்க விதி அவ்வளவுதான்.
Sir, sorry for the interrupt. Sir, இப்போ நீங்க சொல்லும்போது உங்களோட பேச்சுல எனக்கு புரிதல் எனக்கு ஏற்படுது என்னன்னா, நீங்க எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலா அணுகுறீங்க, எல்லாத்தையுமே ஒரு சயின்டிஃபிக்கா இது பண்றீங்க.
அவ்வளவுதான்.
ஆனா ஆன்மீக பொறுத்த அளவுக்கு நீங்க சொல்ற அந்த ஸ்ட்ரக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா, படிக்காதவங்களுக்கும் எளிய மக்களுக்கும் புரியுற மாதிரியான ஒரு இறை வழிபாடு பண்ணு, நீ இது பண்ணு.
படிக்காதவங்க இல்லை சார். அப்ப சித்தர்களை எந்த காலேஜ்ல போய் படிச்சாங்கன்னு கேட்கிறேன்.
ஐ மீன் ஆ ஆ
படிக்காதவங்க நம்மளுடைய மைண்டை வந்து உடைக்கணும் ஃபர்ஸ்ட்.
எஸ்.
நம்ம என்ன நினைச்சோம், படிக்காதவனுக்கு புத்தி இல்லைன்னு நினைக்கிறோம்.
ஆ.
சித்தர் எந்த காலேஜ்ல போய் படிச்சான்?
இல்ல, படிக்கல.
அவன் தானே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தான்.
இல்ல, எளியோர்களுக்குன்னு ஒண்ணு வச்சுக்கோமா?
எளியோரே கிடையாது. சித்தர்கள் எளியோரா தானே வராங்க. நந்தனார்ன்ற ஒரு 63 நாயன்மார்ல ஒருத்தர் எளியோரா தானே இருக்கிறாரு.
ஆ.
அவர் இன்னுமே வந்து ஒரு ஆண்டையை மாதிரி ஆண்டைக்கு கீழே தானே வேலை பார்க்குறாரு, ஒரு அறுப்பு வேலை தானே பார்க்குறாரு.
ஓகே.
63 நாயன்மார்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு 7-8 பேர் ஒண்ணுமே இல்லாத எளியவர்களா தானே இருக்கிறாங்க.
உண்மை, உண்மை.
ஒருத்தர் வந்து துணி துவைக்கிறவராக இருக்காரு. அவருடைய ரோலை வந்து ஒரு நாளைக்கு ஒரு சிவனடியார் துணி துவைக்காம நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு சொன்னா, இதை விட எளிமை என்ன வேணும்? அப்ப நம்மளா என்ன பண்ணிக்கிறோம்னா நம்ம வந்து அறிவாளி.
ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்றோம்.
அப்ப வந்து நான் வந்து ஒரு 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 கோயம்புத்தூர் பக்கத்துல நான் ஒரு ஒரு யோகா சென்டருக்கு போனேன்னா நான் அறிவாளி, கார்பரேட்டுக்காரன் அப்படித்தானே நினைக்கிறோம். அப்ப நான் ஐடில ஒர்க் பண்றேன், நான் நாலேஜா இருக்கிறேன், நான் வந்து ஒரு யோகா சென்டருக்கு போவேன், நான் அறிவாளி அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இருக்கிற சித்தர்கள் எல்லாம் முட்டாள்ல இருந்து வந்தவங்க தான் இல்லைங்களா? சிந்திக்கணுங்கிறாங்க. வள்ளலார் என்ன சொல்றாரு? நான் மறுபடியும் வள்ளலார், ஏன்னா வள்ளலார் நான் அதிகமா படிச்சிருக்கனால எடுக்கிறேன்.
ஓகே.
வள்ளலார் வந்து இறைவனை எப்படி வணங்குவதுன்னு கேட்கிறப்ப ஒருத்தருக்கு சொல்றாரு, புருவம் ஏன் முளைச்சிருக்குன்னு யோசிடான்னு சொல்றாரு. புருவம் ஏன் முளைச்சிருக்கு?
தெரியல சார், இன்னும் எனக்கு தெரியல. <laughs>
புருவம் ஏன் முளைச்சிருக்கு யோசி. இந்த இடத்துல ஏன் முடி முளைச்சிருக்கு, உள்ளங்கையில ஏன் முடி முளைக்கலன்னு யோசி.
ம்.
இதுக்குள்ளதான் கடவுளுடைய சக்திகள், கடவுளுடைய அனுகிரகம், கடவுளுடைய படைப்பு. நம்ம இந்த மூணையும் நீக்கணும்னு சொல்றாரு வள்ளலார்.
ம்.
அதுக்கு உதவணும்னு சொல்றாரு. அதனாலதான் உடற்பிணியான பசியே போக்கு, 7 அவத்தைகள் இந்த உயிருக்கு இருக்கு, அதை நீக்குன்னு சொல்றாரு. அப்ப நான் சொல்றது புதுசாலாம் சொல்லைங்க, நான் பழையதை சொல்றேன். இடையில வந்தவங்க குழப்பிட்டாங்க.
ஆனா தெளிவுபடுத்துறீங்க நீங்க.
ஆமா, இடையில வந்தவங்க குழப்பிட்டாங்க. ஜோசியத்தினுடைய எந்த நூல்களையும் எங்கேயுமே பரிகாரங்கள் சொல்லப்படலை.
ஓகே.
எந்த கோயில்ல போய் வழிபட சொல்லப்படலை. இந்த கோயிலுக்கு போ, இந்த வழிபாடு பண்ணு, இதை செய்ய அதை செய்யு சொல்லி Annadhanam கூட செய்ய சொல்லலை.
ஓஹோ!
ஏன்னா Annadhanam பண்ணா எப்படி வாழ்க்கை மாறும்? இப்ப நான் வந்து ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு என் வாழ்க்கை வீணா போச்சு, நான் அவர் அன்னதானமா பண்ணி என் வாழ்க்கையை மாத்திர முடியுமா? அங்கேயும் மாறாது.
ஆனா வள்ளலார் அது Annadhanam சொல்ல.
வள்ளலார் சொல்றது வந்து அவர் வந்து நம்மளுடைய சிந்தனைகளை இறைவனுக்கு இணையாக கொண்டு போங்கன்னு சொல்றதுக்காக அவருடைய ரூட்டே வேற.
ஆ.
அவர் வந்து பரிகாரமா சொல்லலை, நம்மளுடைய கடமைன்னு சொல்றாரு.
ஓகே.
நம்ம பிறந்ததே வந்து அடுத்தவனுக்கு உதவுறதுக்காக தானே பிறந்திருக்கோம்னு சொல்றாரு.
அது வந்து பரிகாரமா பண்ணாம நீயே மேண்டேட்டரியா பண்ணு.
என்னோட வேலையா தாங்கிறாரு. நான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, எதற்கு வந்து இல்லறத்தான்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரிஷிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவனுக்குலாம் சோறு இருக்காது, அவனுக்குலாம் சமைச்சு போடத்தான் குடும்பஸ்தான் இருக்குன்னு சொல்றாரு வள்ளுவர்.
ஓகே, ஓகே. ஓ!
எதுக்கு நான் புரியுதுங்களா சொல்றது? உங்களோட வேலையே வந்து சன்னியாசிகளுக்கு சோறாக்கி போடுறதாண்டா உங்களோட தொழிலே தாண்டான்னு சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ நீ வந்து சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சுக்காத, இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்காத, உனக்கு வேலையை இவங்க வேலை செய்யறதான்னு சொல்ற.
ஓகே, புரியுது.
அப்ப நம்மளுடைய சிந்தனைகள் வேற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப ஜோசியம் என்பது ஒரு மனிதனுடைய நிறை குறைகளை கண்டறிவது. கண்டறிவதை தவிர இதுல எந்த வேலையும் செய்ய முடியாது. கண்டறிஞ்சிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அக்செப்ட் பண்ணிட்டு வாழணும்.
சிறப்பு சார். கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி எங்களுக்காக இவ்வளவு தூரம் ஒரு தெளிவுபடுத்தினதுக்கு.
நன்றி, வணக்கம்.
இன்னும் தொடர்ந்து நிறைய இன்டர்வியூல நிறைய கேள்விகளோட சந்திக்கிறேன்.
கண்டிப்பா பேசுறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.